இப்பொழுதெல்லாம் பெண்கள் ஆண்கள் எல்லாம் தலைமுடியை பராமரிப்பதற்கு மிகுந்த சிரமம் எடுத்துக்கொள்கிறார்கள், மிகுந்த கவனம் எடுத்துக்கொள்கிறார்கள். அதாவது பல ஆயிரக்கணக்காக செலவு பண்ணி நல்லா இருக்கக்கூடிய முடிகளை கலரிங் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல செய்யறவங்கெல்லாம் இருக்காங்க. அது அவங்களோட வசதியை பொறுத்தது. ஆண்கள் எல்லாம் இப்போது இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில மஷ்ரூம் கட்டிங் அப்படிங்கிற பேர்ல தலைமுடிகளை எல்லாம் அலங்காரம் செய்து கொள்கிறார்கள். அதாவது ஒரு அலங்காரம் என்பது அழகை வெளிப்படுத்துவதாக அமைய வேண்டும். அருவருப்பான தன்மையில பொதுவாக அமையக்கூடாது. பெண்கள் தங்களுடைய உடை விஷயத்திலே மிகுந்த கவனம் செலுத்துவார்கள். பொதுவாக நம்ம பார்த்தோம்னு சொல்லிச்சுன்னா, ஜவுளி கடைகள் ஆண்களை நம்பி 1-2 கடை ஆரம்பிச்சதுன்னா பெண்களை நம்பி 20-30 கடைகள் ஆரம்பிப்பாங்க. அந்த அளவுக்கு பெண்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் ஜவுளி கடை காரர்கள். அதாவது சேலைகள் அல்லது ஆடைகளில் மிகுந்த கவனம் செலுத்துகிறார்கள், மிகுந்த அலங்காரத்தை எதிர்பார்க்கிறார்கள், குஞ்சம் வைத்துக் கொள்கிறார்கள். பல நவீன யுத்திகளை கூட ஆடை அலங்காரத்துக்காக அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். தென்னிந்திய பெண்கள் கூட வட இந்திய பெண்களினுடைய ஆடைகளின் மீது கொஞ்சம் மோகம் கூட எடுத்துக்கொள்கிறார்கள். அது மட்டுமல்ல, முக அழகுக்காக ஆதி காலத்திலெல்லாம் மஞ்சள் மட்டும்தான் பூசி இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய பெண்களை நம்பி ஒப்பனை கடைகள், மேக்கப் சாமான் கடைகளே நிறைய வந்து விட்டது. அதாவது 3ஆம் நூற்றாண்டிலேயே நாலடியார்ல ஒரு பாடல் வருது. குஞ்சி அழகும் கொடுந்தானை கூற்றழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல, நெஞ்சத்து நல்லம் யாம் எனும் கல்வி அழகே அழகு அப்படிங்கிறது. அப்போ மூன்றாம் நூற்றாண்டிலேயே தலைமுடியை அலங்கார செய்து கொள்வது, ஆடை அலங்காரங்களிலே விதங்களை விதவிதமாக பயன்படுத்தி கொள்வது, மஞ்சள் பூசி மஞ்சள் தேய்த்து பூசி அழகு படுத்திக் கொள்வது போன்ற காரியங்களிலே 3ஆம் நூற்றாண்டிலேயே இந்த நாலடியார் தோன்றிய அந்த 3ஆம் நூற்றாண்டிலேயே இந்த பழக்கமெல்லாம் இருந்திருக்குது. இது எல்லாம் அழகுதான். இருந்தாலும் இதையும் விட ஒரு சிறப்பான அழகு ஒன்று உண்டு என்றால் அது கல்வி அழகு. நெஞ்சத்து நல்லம் யாம் எனும் கல்வி அழகே அழகு என்று நாலடியார் சொல்கிறார். நம் நெஞ்சப்படி, நம்மளுடைய இதயப்படி, நம்மளுடைய மனசாட்சிப்படி நல்லவன் என்கிற மனநிலை நமக்கு வருகிற அந்த தன்மையை கொடுக்கக்கூடிய கல்வி இருக்குது. அந்த கல்விதான் உண்மையிலேயே சிறந்த அழகு என்பதுதான் நாலடியார் சொல்வது. மூன்றாம் நூற்றாண்டிலேயே பெண்கள் கல்வியும் கற்றிருந்தார்கள். அதை வலியுறுத்தி பாடலும் வந்திருக்கிறது என்பது இதன் மூலம் நமக்கு தெரிய வருகிறது. கல்வி என்பது பேரழகானது என்பதை இந்த நூல் காஞ்சி வாயிலாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள எனக்கு வாய்ப்பு கிடைத்தமைக்கு நன்றி. மேலும் இது போன்ற நல்ல செய்திகளை நீங்கள் தெரிந்து கொள்ள நூல் காஞ்சி தொடருக்கு சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வணக்கம்.